நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் அல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம். உலகத்தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சுசரி ராஜ கணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் கன்னி ராசியில் பிறந்த நண்பர்களே, உங்க கழுத்தில் வந்து விழப்போகும் பூமாலை. காரணம், ஒரு ஐந்து காரிய வெற்றியால் இது நடக்க போகுது, கிடைக்க போகுது. இன்றைய பதிவுல கன்னி ராசியில பிறந்த உங்களுக்கு பனிரெண்டு வருடங்களுக்கு பிறகு உருவாகி இருக்கக்கூடிய கஜலட்சுமி யோகத்தால் உங்களுக்கு நடக்க போகின்ற பலன்களை இன்றைய பதிவுல பார்க்க போறோம். ஸோ பதிவை ஃபுல்லா பாருங்க. மேலும் நம்ம சேனல்ல ஏற்கனவே ragu kethu peyarchi பலன்கள் மற்றும் guru peyarchi பலன்களை பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை பாருங்க, கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட தர பெல் ஐக்கான் பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துலேயே ஒரு ஆளுன்ற ஆப்ஷன் தெரியும், தவறாம செலக்ட் பண்ணி வச்சுங்க. உடனே நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். கன்னி ராசியில் பிறந்த நண்பர்களே, கன்னி ராசி ராசிக்கு அதிபதி புதன் பகவான். எழுத்து, கல்வி, வித்தை, கலைக்கெல்லாம் காரக கிரகம் இந்த புதன் பகவான். அதனாலேயே கன்னி ராசிக்காரங்க மற்ற மனிதர்களுடைய மனதை சரியான முறையில் எடை போட்டு நாளை நடக்க இருப்பதை இப்பவே கணிச்சு வச்சு சில காரியங்களை முன்கூட்டியே நீங்க செஞ்சிருவீங்க. அந்த அளவுக்கு சாதுரியம் படைத்த உங்களுக்கு கூட சில விஷயங்களில் தடைகளும் பிரச்சனைகளும் உருவாகி கொண்டுதான் இருக்கும். அப்படி தாங்க கடந்த ஒன்றரை வருடங்கள் உங்க ராசியில ஜென்மத்துல ketu பகவான் இருந்து உங்களை சிந்திக்க விடாம, உங்களை செயல்பட விடாம பல காரியத்துல ஒரு முட்டுக்கட்டையும் தடையும் போட்டு உங்களை தனிமைப்படுத்தி விரக்தி அடைய வச்சு பல சோதனையில கொடுத்துட்டாரு இந்த ketu பகவான். இப்போ அந்த ketu பகவான் விலகிட்டாரு. சுத்தம். கன்னிராசிக்காரர்களுக்கு மிகுந்த ஒரு நன்மை என்ன இந்த ketu விலகுனது. இந்த ஒரு நேர காலகட்டத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல கஜலட்சுமி யோகம் உருவாகி இருக்குது. இந்த கஜலட்சுமி யோகம்னா என்ன அப்படின்னா, முதல்ல தனக்காரகன் guru பகவான். தேவர்களுக்கெல்லாம் அதிபதி guru பகவான், அவர் தான் பிரகஸ்பதி. சரிங்களா? அந்த பிரகஸ்பதி தான் guru பகவான் நம்ம சொல்றோம். அதே போல அசுரர்களுக்கு guru யாருன்னா sukra பகவான். இந்த ரெண்டு கிரகங்களும் ஒரே ராசியில இருந்தா அது கஜலட்சுமி யோகத்தை உருவாக்கும். நல்லா புரிஞ்சுக்கங்க. காதல், காமம், கல்யாணம் மற்றும் இல்லற சுகத்தை அனைத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் sukra பகவான். அதே போல நல்ல ஒழுக்கம் மற்றும் நீதி, நேர்மை மற்றும் சுத்தத்தை எல்லாம் சொல்லக்கூடியது. அது முக்கியமா புத்திர பாக்கியம், குழந்தை பாக்கியத்தெல்லாம் கொடுக்கக்கூடியது guru பகவான். இந்த ரெண்டு கிரகம் ஒன்று சேரும் பொழுது இல்லற வாழ்க்கையில் கண்டிப்பா பல காரியங்களில் நன்மைகள் நடக்கும். சரிங்களா? அப்படிப்பட்ட அந்த கஜலட்சுமி யோகம் பன்னெண்டு வருடங்களுக்கு பிறகு உருவாயிருக்கு. காரணம் என்னன்னா, ஒரு ராசியில ஒரு வருஷம் இருப்பாரு guru பகவான். அப்படி மிதுன ராசியை விட்டு விலகி அடுத்து மீண்டும் மிதுன ராசிக்கு வரணும்னா கிட்டத்தட்ட பன்னெண்டு வருடங்கள் ஆகும். அப்போ மிதுன ராசி என்பது புதன் பகவானுக்குரிய ராசி. புதன் யாரு? உங்களுடைய கன்னிராசிக்கு அதிபதியே புதன் பகவான் தான். அதை மறந்துடாதீங்க. அப்போ புதனுடைய வீட்டில் குருவும் சுக்கிரனும் ஒன்றிணைகிறார்கள். எப்போ? July இருபத்தி ஆறு. அப்போ July இருபத்தி ஆறாம் தேதிக்கு பிறகு இந்த கஜலட்சுமி யோகம் உருவாகி இருக்குது. ஸோ அது உங்களுடைய கன்னிக்கு பத்தாம் வீடு கர்மஸ்தானம், தொழில் ஸ்தானத்தில். அப்போ பலன் என்ன மாதிரியான இருக்க போகுது அப்படின்னா, முதல்ல sukra பகவான் உங்களுடைய கன்னிக்கு யாரு, எப்படிப்பட்டவர் அப்படின்னு கேட்டா, உங்க ராசியில மட்டும் நீசம் அடையக்கூடியவர். கன்னி ராசியில தான் sukra நீசம் அடைஞ்சிருவார். அதுதான் கன்னி ராசிக்காரங்களுக்கு எதிர்பார்த்த மாதிரி அன்பு, காதல், அந்யூன்யம், மற்றும் ஒரு சுகமான ஒரு வாழ்க்கை கிடைப்பதில் ஒரு தடை இருந்துகிட்டே இருக்கும். உங்களுடைய இயக்கங்கள் அதில் இருந்துகிட்டே இருக்கும். அப்படிப்பட்ட அந்த காதல் இயக்கம், கல்யாண இயக்கம் தீர்வடையுதுங்க. கண்டிப்பா இந்த கஜலட்சுமி யோகத்தால் கன்னி ராசியில பிறந்த உங்களுக்கு திருமணம் என்பது நடந்தே தீரும். ஏழுல இருக்கக்கூடிய சனி பகவான் உங்க வாழ்க்கை துணைக்கு ஒரு வேலை ஒரு உத்தியோகத்தோடு கொடுத்து உங்களுக்கு திருமணத்தை நடத்தி வைக்க போறாரு. அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஜாதக ரீதியாக சர்பதோஷம், செவ்வாய் தோஷம் என எத்த விதமான தோஷங்கள் இருந்தாலும் இந்த கஜலட்சுமி யோகத்தின் மூலமாக கண்டிப்பா அந்த கர்மான்னு சொல்லக்கூடிய அந்த கர்ம பலனால் அந்த கல்யாணம்ன்றது கண்டிப்பா நடக்கும். போன ஜென்ம தொடர்போ அடுத்த ஜென்ம தொடர்புல ஏற்பட போகுதோ, ஆனா கண்டிப்பா விட்டகுறை தொட்டகுறைன்னு சொல்லுவாங்க. அப்படி நீங்கள் எதிர்பார்த்து அலைந்து திரிந்த உங்களுடைய வாழ்க்கை துணை தேடி அந்த வாழ்க்கை துணையை இந்த கஜலட்சுமி யோகத்தால் கரம் பிடிப்பீர்கள், அது உறுதி. சரிங்களா? அப்போ கண்டிப்பா இந்த ஜென்மத்தில் இந்த பிறவியில் நடக்கக்கூடிய திருமணம் நிச்சயம் கண்டிப்பா உங்களுக்கு நடந்தே தீரும் இந்த கஜலட்சுமி யோகத்தால். எவ்விதமான தடைகள் இருந்தாலும், எத்தனை தடை இருந்தாலும் கண்டிப்பா நடந்தும். அடுத்து பிரிந்த கணவன் மனைவி, குறிப்பிட்ட இந்த வேலை இல்லை, ஒரு தொழில் இல்லை, ஒரு வருமானம் இல்லை, சரியான ஒரு வேலைக்கு போக மாட்டேன்றாங்க, இப்படி புலம்பி அந்த கன்னிராசியில பிறந்த நீங்க கண்டிப்பா உங்க வாழ்க்கை துணைக்கு ஒரு நிரந்தரமான ஒரு வேலை, ஒரு உத்தியோகம் அமைச்சு மீண்டும் கணவன் மனைவி அந்நுண்ணியமாக இருக்க போகிறீர்கள். சரிங்களா? அடுத்து இந்த கட்டிய வீடுன்னு சொல்லுவோம், அந்த வீட்டுல ஏற்பட்ட பிரச்சனை. சரிங்களா? அந்த வீடுன்ற ஒரு விஷயத்துல ஏற்பட்ட பிரச்சனை இப்ப சரியாகும். கட்டிய வீடு வாங்குறதுக்கு, ஒரு பிளாட் வாங்குறதுக்கு உங்களுக்கு யோகங்கள் இருக்குங்க கன்னிராசிக்காரங்களுக்கு. அதுக்கு உண்டான யோக காலகட்டம் உண்டு. அடுத்தபடியா குறிப்பிட்டு கல்வி நிலைப்பாடுகளில் நல்ல ஒரு நிலைப்பாடு ஏற்படுது. முதல்ல ஏற்கனவே நான் வீடு கட்டுவாங்க சொன்னேன், வீடு கிரகப்பிரவேசம், அது சுபகாரியத்துல கலந்துக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. நீங்க தான் அந்த வீடு கட்ட போறீங்க. சரிங்களா? வீடு வாங்க போறீங்க, அப்படி ஒரு சுபகாரியம் கிரகப்பிரவேசம் பண்றதுக்கு வாய்ப்பு உண்டு. அடுத்து கல்வி அப்படின்னு எடுத்துக்கிட்டா பட்டம் பெயர் புகழ் வாங்குறதுக்கு யோகம் இருக்கு. அரியர்லாம் சரி பண்ணி டிகிரி போன்ற பட்டம் வாங்குவீர்கள். ஸோ அதன் ரீதியாக மேடை ஏறக்கூடிய யோகம் கன்னிராசிக்காரர்களுக்கு உண்டு. அப்படி இல்லை வேறேனும் கலைத்துறையில் ஈடுபாடு இருந்தா அந்த கலைத்துறையில் உங்களுடைய திறமையை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு சான்ஸ் கிடைச்சி, ஒரு வாய்ப்பு கிடைச்சி, அதனால கௌரவிக்கப்படுவீர்கள். அதனால ஒரு பெயர் புகழ் உங்களுக்கு கிடைக்கும். இது ரெண்டாவது. சரிங்களா? அதுக்கு அடுத்தபடியா மிக முக்கியமாக திருமண காரியத்திலும் மாலை சூடுவீர்கள். அப்போ இந்த மூன்று காரியத்தை நான் பத்தி நான் சொல்லிட்டேன். அடுத்து நான்காவது காரியம் நிச்சயம் இந்த தொழில்னு சொல்லிக்கலாங்க. இந்த தொழில் விஷயம் கண்டிப்பா தொழில் ரீதியான ஒரு பதவி வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். தொழில் பண்ணக்கூடிய இடத்துல புதிய பொறுப்புகளோ அல்லது ஒரு கமிட்டி அல்லது ஒரு கூட்டு போன்ற ஏதாவது ஒரு காரண ரீதியாக தொழிலாளர் சங்கம் சொல்லிக்கலாம். ஸோ இந்த மாதிரி இடத்துல ஒரு பதவி வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அல்லது அரசியல் சார்ந்த பதவிகளோ அல்லது வேலை பார்க்கக்கூடிய இடத்துல ஒரு பதவிகளோ உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சரிங்களா? அப்போ பதவி உயர்ன்றது கண்டிப்பா இருக்கு. ஸோ ஐந்தாவது காரியம், இந்த கன்னிராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் ஏழுல சனிவான் அமர்ந்திருக்கிறாரு. அதை எப்பவுமே நீங்க மறந்துடக்கூடாது. அடுத்த இரண்டரை வருடம் கண்டிப்பா சனிவான் அங்கதான் இருப்பார். சரிங்களா? இந்த ஒரு நேரத்தில் பத்தாம் வீட்டில் கஜலட்சுமி யோகம் உருவாகி இருக்குது. அப்ப சனி பகவான் இருக்கக்கூடிய மீன ராசிக்கு நான்காம் வீட்டுல அந்த கஜலட்சுமி யோகம் உருவாகுது. ஸோ அதனுடைய அடிப்படையில் பார்க்கும்போது நண்பர்கள் பார்ட்னர்ஷிப் மூலமாக பெரிதளவு ஒரு பண லாபங்கள் அல்லது வருமானத்தை கொடுக்கக்கூடிய வேலை, தொழில், கான்ட்ராக்ட் போன்றவை அமைவதற்கு சான்சஸ் இருக்கு. அந்த ஒரு நேரத்துல உங்களுக்கு சக போட்டியாளராக ஒரு வேலையில அல்லது ஒரு தொழிலில் இருக்கக்கூடியவங்க வழிவிட்டு விலகிடுவாங்க அல்லது அவர்கள் விலகக்கூடிய தருணம் ஏற்படும். ஸோ அதனால் அவருடைய பதவி உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அதுக்கு சான்சஸ் நிறைய முறையில் இங்கே இருக்கு. சரிங்களா? ஸோ இது போக கண்டிப்பா தாய் தாய் வழி உறவுகளிடம் சில நல்ல காரியங்கள், சில கௌரவ விசேஷங்கள் உங்களுக்கு நடக்க போது, கிடைக்க போது. குடும்ப ரீதியா அது குறிப்பிட்டு பிள்ளை பாக்கியம், Kulanthai bakiyam கிடைக்க போது இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு. உங்களுடைய பிள்ளைகளால் நீங்கள் கௌரவிக்கப்பட போகிறீர்கள். உங்களுடைய பிள்ளைகள் மூலமாக நீங்கள் மாலை போட்டுக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இப்படி இந்த ஐந்து காரியங்கள் திருமணம், வீடு, கிரகப்பிரவேசம், கல்வி சான்றிதழ், அதாவது டிகிரி போன்ற பட்ட படிப்புகள் மற்றும் கலைத்துறை சார்ந்த அவார்டு போன்ற விஷயங்கள் ஸோ வாங்குறதுக்கு யோகங்கள் உண்டு. அதுக்கடுத்து கண்டிப்பாக பதவி உயர்வு வேலை அல்லது தொழில் ரீதியான முறையில் கிடைக்கும். ப்ரொமோஷன், சம்பள உயர்வு, பதவி வாய்ப்புகள் கிடைக்கும். ஸோ ஐந்தாவதா குழந்தை பிறப்பின் மூலமாக ஸோ ஒரு வீட்டில் சுபகாரியம் நடத்துவீர்கள் அல்லது குலதெய்வங்களுக்கு அல்லது பெரிய ஒரு ஆன்மீக ஸ்தலங்களுக்கு சென்று பெரிய ஒரு பரிகாரம், ஒரு வேண்டுதல் அல்லது முக்கியமான ஒரு வழிபாடுகளை நீங்கள் கைங்கரியம் பண்ணி பண்ணுவீங்க. ஸோ அதனால உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். இப்படி கன்னிராசிக்காரங்க இந்த ஐந்து வழிகளில் கண்டிப்பா உங்களுக்கு கழுத்தில் வந்து மாலைகள் விழுகும், நீங்கள் கௌரவிக்கப்படுவீர்கள். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஸோ மேற்கொண்டு இந்த கன்னிராசிக்காரங்க செய்ய வேண்டிய ஒரு பரிகாரம், ஒரு வழிபாடுகள் அப்படின்னா கண்டிப்பா இந்த ஒரு நேர காலகட்டத்தில் பத்தில் சுக்கிரன் குரு. அப்போ தேவையில்லாத காதல் சமாச்சாரம், தவறான நபரை காதல் பண்ணி மாட்டிக்காதீங்க, தவறான நபரை கரம் பிடிச்சு மாட்டிக்காதீங்க. அதே போல வண்டி வாகனம் இயக்குவதில் கொஞ்சம் கவனம், அக்கறை கண்டிப்பான முறையில் தேவை. அதுக்கடுத்து தொழில் ரீதியான தேவையில்லாத பழக்க வழக்கங்கள் மற்றும் தொழில தேவையில்லாத ஆடம்பரம், அழகு போன்ற விஷயத்தை தவிர்ப்பது கன்னிராசிக்காரங்களுக்கு நல்லது. தேவையில்லாத கேளிக்கை பேச்சுகளை குறைச்சிக்கிறது நல்லது. இதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க. முக்கிய பரிகாரம் சொல்லிக்கிட்டா கண்டிப்பா பெருமாளுக்கு, ஸ்ரீ ரங்கநாதருக்கு இனிப்புவகை பதார்த்தங்களை நெய்வேத்தியமாக படைக்கும் பொழுது மிகப்பெரிய அளவு நன்மைகள் இருக்கும். அதே போல் கோயில்களில் இருக்கக்கூடிய யானைகளுக்கு கரும்பை உணவாக கொடுக்கின்ற பொழுது மிகப்பெரிய அளவு உங்களுக்கு ஒரு பண செல்வாக்கு உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? இந்த ஒரு வழிபாடு தவறாமல் நீங்க பண்ணிக்கோங்க. ஸோ நல்லது. நாம் இன்றைய கன்னி ராசியில் பிறந்தவர்களுக்குரிய பலனை பற்றி பார்த்த நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதாக பிடிச்சிருந்த லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. கூட பெல் ஐக்கான் பிரஸ் பண்ணிட்டு பக்கத்திலே ஒரு ஆளுன்ற ஆப்ஷன் தெரியும், தவறாமல் செலக்ட் பண்ணிச்சுங்க. மேலும் அடுத்த ஒரு சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம்.